தேவம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் சர்வ் வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தோமேனால் ரிஷபராசியில் குரு மிதுன ராசியில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் ராகு பன்னெண்டாம் இடத்தில் அதாவது மீனத்தில் ராகு இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் இந்த ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் இதன் மூலியமாக துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது துளாராசி காத்தாலே வந்துடுறார் அவர் காத்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் ராசியிலேருந்து சந்திரன் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவும் விசேஷம் எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம் சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும் எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி க கிடைக்கும் அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்த ஆவணி மூலம் மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணுன்னாலே பெரிய விசேஷம் அதாவது சரஸ்வதி தேவியின் பிறப்பு அதை தவிர வந்து ஆஞ்சநேயரன் பிறந்த தினம்ன்ற சொல்லக்கூடியது ஆவணி மூலம் வந்து அதாவது மார்கழி மூலம் ரொம்பவும் விசேஷம் மூல நட்சத்திரம்னு எடுக்கும்பொழுது ஆவணி மூலத்தில் பார்த்த இல்லையானால் சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம் பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும் இந்த ஆவணி மூலத்தில் பார்க்கும்பொழுது இந்த நரியை பரியாக மாற்றியது மாணிய கேவாசரில் சொன்னது அதெல்லாம் வந்து இந்த ஆவணி மூலத்தில் தான் நடந்தது ரொம்பவும் விசேஷமான நாளாக எடுத்து கொள்ளப்பட்டு இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஸ்ரவண நட்சத்திரம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்த திருவோண நட்சத்திரம் ஓணம் பண்டிகை அன்னிக்கு அது ஒரு பெரிய விசேஷம் கேரளாவில் பார்த்த திருவோணம் பெரிய விசேஷமான பண்டிகை இன்ன திருவோணத்தில் அப்படின்னா மாபெல்லி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம் அதை தவிர இந்த அத்திப்பூ கோலம் போடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கும் அதே அன்றைக்கி வாமன ஜெயந்தி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி வாமனாக வந்து குள்ள மனிதனாக பிறந்த பெருமாள் குள்ள மனிதனாக பிறந்ததாக சொல்லக்கூடியது வாமன ஜெயந்தி ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணும் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம் ரிஷபம் மிதனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதிகாரகன் அவர் வந்து பொழுது மதி கெட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்குண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்லவாசிகள் கன்சல்ட் தேவைப்படுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர் அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி கிரகங்கள் சந்தி இதெல்லாம் என்னென்ன இருக்குன்றதை பார்த்து ஒரு பாதத்தில் இருக்கா இன்னொரு பாதத்தில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதாவது மோர் தென் என்ன சொல்கிறது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவாள்லாம் வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தியில் ரொம்பவும் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கா இன்னும் கோவிலில் போய் அதாவது துளாரா ராசி விசாக நட்சத்திரமா இல்லை விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமானே தெரியாது சில பேருக்கு அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம் அப்படின்னு இது பாயிருக்கும் துலா ராசியான்றது தெரியாது முருகசீரிஷம் ராசியா இல்லைன்னா மிதுன ராசியான்னு தெரியாது இது நட்சத்திர சந்தியே அதை தவிர ராசி சந்தி லக்ன சந்தியில் வந்து மாட்டிக்கும் லக்ன சந்தியில் பார்த்தோன்னா இவன் என்ன லக்னம்னே தெரியாது இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே மாறும் அதனால் வந்து இப்போது இந்த சந்தி இருக்கான்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி அந்த சந்தி இருந்ததேனால் அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கு ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தேன்னா ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு சுபர் அசுபர்ன்றது வந்து ரா லக்ன சுபர் லக்ன அசுபர்கள் தனித்தனியாக இருக்கா அதனால் வந்து இப்போ துலா லக்னத்திற்கு உண்டான சுபர் வந்து விருச்சிக லக்னத்திற்கு இருக்க இல்லை அதனால் மாற்றங்கள் நிறைய இருக்கும் அதன் மூலியமாக பார்த்தாலே இல்லையானால் எல்லாருமே வந்து துலா லக்னம்னு நினச்சிட்டு வந்து சுக்ரனுடைய தசை நடக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் மகா ஓகோன்னு கடைசியில் பார்த்தா அவருக்கு வந்து விருச்சிகமாக இருக்கலாம் விருச்சிகமாக இருந்தது இல்லை அவர் வந்து விருச்சிக லக்னத்தில் இருந்தாரேனால் கஷ்டமாக போகும் அவருக்கு செலவுகள் அதிகமாக தேவையில்லாத விரய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக வரும் அதனால் எந்த லக்னம்ன்றத முதல்ல தெரிஞ்சுட்டு அந்த லக்னத்துக்கு இந்த நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சுவரான்றதையும் தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களையும் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்திற்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர் போசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிற இந்த வாரத்தை பார்த்தாலே உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் ஐ மீன் ராசியின் அதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய முயற்சிகளை தவிர உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல சுக்கர பகவான் அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மன் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிற ஒன்பதாம் இடத்தில் ச வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் இருந்தாலும் தந்தையின் உடல் நலத்தில் சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சற்று பின்னடைவு இருந்தாலும் அது நல்லபடியாக காலப்போக்கில் நல்லபடியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா சனி பகவானை சூரிய பகவான் ஆட்சி பெற்ற சூரிய பகவான் பார்க்குறார் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஆட்சி பெற்ற சூரிய பகவான் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரியா இந்த தவிர பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய தொழிலை ஏற்படுத்துவார் வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளி மதத்தினர் மாற்று மதத்தினர் சம்பந்தமாக ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பதினொன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் இல்லை அதனால் வந்து உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா செவ்வாய்க்குண்டான ரத்த இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிக நிகழும் அதற்காக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்க அஞ்சாம் இடத்துல இருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடத்துல இருந்து காத்தால் ஒம்போதே கால் மணிக்கு ஆறாம் இடத்துக்கு போய்டர் ஆறாம் இடத்துல வந்து பார்த்த இல்லையானோர் அதாவது விருச்சிகத்தில் போய் இருக்கார் ராசிநாதன் அதாவது ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துல வந்து குரு சந்திர யோகம் அமையது அதாவது பன்னெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒரு ஒரு குரு ஒரு பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் புதுசாக வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி கார்த்தாலும் ஒரு ஒன்பதே கால் மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரலம்பு இருக்கார் அதற்கு பிறகு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துக்கு போகிறார் சம சப்தமத்தில் சந்திர பகவான் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் பணம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக வீடு வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினொன்றாம் தேதியிலிருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை அதாவது மிட் நைட்டு ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வரலாம் அங்கே இருக்கிற அதற்கு பிறகு சப்தமத்துக்கு போகிறார் இந்த மா இந்த சப்தமத்திலருந்து அஷ்டமத்துக்கு போகிறார் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம் ஒரு விரிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் சந்திர பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கறதுனால ரெண்டாம் இடம் பார்த்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சுபத்துவமாக அமையிறது ஏன்னா வளர்பிறையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சுபத்துவமாக அமையிறது அதனால் உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் மொத்தத்தில் பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான வாரம் புதிய வேலை தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு எதிர்பார்த்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம் இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க அதுவும் வந்து இந்த வாரம் சிரவண நட்சத்திரம் திருவோணம் வருது தேதி அன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை வாங்கி போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது மாறி நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்